ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க koolvathal செஞ்சு காமிக்க சொன்னாங்க. அடிக்கிற வெயிலுக்கு koolvathal செஞ்சு ஊற்றிடலாம்னு சொல்லிட்டு koolvathal செஞ்சு ஊற்றினேன். ரெண்டே நல்லா காஞ்சிட்டு மூணாவது நல்லா நான் பொரிச்சு சாப்பிட்டாச்சு. வாங்க எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு உலக்கு பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். அதாவது நானூறு கிராம் அளவுக்கு பச்சரிசி எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அரிசி நல்லா ஊறினதுக்கு பிறகு கிரைண்டரில் போட்டு அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து வழக்கமாக நம்ம வந்து இட்லிக்கு வந்து ப அரிசி ஊற வச்சு அரைப்போம்ல, அந்த ஸ்டேஜுக்கு வந்து அரைச்சி எடுத்தால் போதும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் கூழ் வத்தலுக்குன்னு மெனக்கிட்டு கிரைண்டரில் போட்டு அரைக்கணும்னு தேவையில்லை. நீங்கள் மிக்சிலேயே தாராளமாக அரைச்சிக்கிடலாம். நான் வந்து இட்லி மாவுக்கு வந்து அன்றைக்கி மாவு அரைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சரி இதையும் சேர்த்து அரைச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதையும் சேர்த்து அரைக்கணுங்கிறதுக்காக அன்றைக்கி கிரைண்டரில் அரைச்சேன். நீங்கள் வந்து மிக்சியில் வந்து தாராளமாக அரிசியை ஊற வச்சு மிக்சிலேயே தாராளமாக நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அலுமினிய பாத்திரமோ இல்லைனா அடிகனமான சில்வர் பாத்திரமோ ஸ்டீல் பாத்திரமோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா பாத்திரத்துக்கு அரைவாசிக்கும் கொஞ்சம் மேலே அது வரைக்கும் தண்ணி எடுத்துக்கோங்க. முக்கால்வாசி எடுக்க வேண்டாம், அரைவாசிக்கும் கொஞ்சம் மேலே தண்ணி எடுத்தால் போதும். தண்ணி வந்து கொதிக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் வரும், பபுள் வரும்ல அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வரணும். அந்த அளவுக்கு நல்லா சூடான பிறகு நாம் அரைச்சி வச்சுருந்த அரிசி மாவு வந்து திக்காக இருந்துச்சு அப்படின்னா அதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஆப்ப மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா சூடாகி கொதிக்கிற ஸ்டேஜ் வரும்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தா மாவு வந்து இதோடய ஆட் பண்ணிடுங்க. தண்ணியோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி கொடுத்துட்டே இருங்க. நீங்கள் தண்ணி நல்லா சூடாகாமல் அதுக்கு முன்னாடியே நீங்கள் மாவை சேர்த்திங்க அப்படின்னா எல்லாமே கட்டி விழுந்துடும். ஸோ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா சூடாகி கொதிக்கிற ஸ்டேஜ் வரும்ல, அந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் மாவை வந்து மிக்ஸ் பண்ணணும். இதோட மாவை இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேமை வந்து லோ ஃப்ளேம் இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிண்டி கொடுத்துட்டே இருங்க. அந்த சா அந்த மாவு வந்து நல்லா வெந்து வரணும். அந்த ஸ்டேஜுக்கு நல்லா வந்து நீங்கள் கிண்டி கொடுத்துட்டே இருங்க. மாவு நல்லா வெந்து பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் அரைக்கும் போதே உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காயப்பொடியும் சேர்த்துக்கோங்க. அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் வெங்காயமும் பச்சை மிளகாவும் இது கூடவே ஆட் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நான் முந்தின நாள் நைட்டே பார்த்திங்கன்னா நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா வந்து காலையிலே காய்ச்சிட்டு மாடியில் போய் ஊற்ற போனோம் அப்படின்னா வெயிலும் ஜாஸ்தியாக இருக்கும், இதோட சூடும் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் முந்தின நாள் நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் மாடியில் போயிட்டு ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நம்ம நைட்டில் கூழ் காய்க்கும் போது ரொம்ப இறுகி போயிட்டு கிண்டிட்டு அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அது ஆற ஆற கரெக்டான ஸ்டேஜுக்கு வரும். நம்ம மறுநாள் காலையில் எடுத்து ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் மறுநாள் காலையில் வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது, ஆறி போயிட்டு கொஞ்சம் திக்காக தானே இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக வெந்நி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்பூனை வச்சு எடுத்து ஊற்றுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க.
இதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு ஒரு வெள்ளை துணி, சுத்தமான வெள்ளை துணியில் வந்து இதில் ஊற்ற ஆரம்பிச்சிருங்க. நான் வந்து டேபிள் ஸ்பூன் வச்சு தான் ஊற்றிட்டு இருக்கேன். ஏன்னா பார்த்திங்கன்னா வெயிலேருந்து ஊற்றுறதுக்கு நம்ம சீக்கிரம் முடிச்சுட்டு வரணும். ஸோ பார்த்திங்கன்னா டீஸ்பூன் வச்சு ஊற்றணும் அப்படின்னா ரொம்ப லேட் ஆகும். அதனால் டேபிள் ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். நான் வந்து கம்மியான அளவுக்கு தான் இன்றைக்கி உங்களுக்கு மெஷர்மெண்ட் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டு கம்மியான அளவு இந்த மாதிரி கொஞ்சம் ஊற்றி பார்த்துட்டு அதுக்கு பிறகு இன்னொரு நாள் நீங்கள் மெஷர்மெண்ட் கூட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெயில் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் ஊற்ற ஆரம்பிச்சிருங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பத்து மணிக்கு மேலே தான் ஊற்றவே ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப வெயில் அடித்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ பார்த்திங்கன்னா நீங்கள் வெயிலோடு போய் ஊற்றாதீங்க, மார்னிங்கே போயிட்டு வெயில் வர்றதுக்கு முன்னாடியே மார்னிங்கே போயிட்டு ஊற்ற ஆரம்பிச்சிருங்க. இது வந்து ரெண்டு நாளில் எனக்கு நல்லா காஞ்சிட்டு, நல்லா காஞ்சதுக்கு பிறகு அந்த துணியை வந்து அப்படி பேக் சைடில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஒன்று ஒன்றா எடுக்க ஆரம்பிச்சிருங்க. தண்ணி தெளிக்கும் போது நிறையவும் தெளிச்சிடக்கூடாது. நிறைய தெளிக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து ஊற வச்சு எடுங்க. நிறைய தெளிச்சிட்டிங்க அப்படின்னா அது கரெக்டாக அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு வராது. ஸோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வரும் எடுக்கிறதுக்கு. நீங்கள் தண்ணி நிறைய தெளிச்சிட்டிங்கன்னா வத்தல் எல்லாமே ஊறி கரெக்டாக பிக்கிறதுக்கு வராது. ஸோ பார்த்திங்கன்னா பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு உலக்கு, அதாவது நானூறு கிராம் அரிசி தான் சேர்த்துருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணினீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கூழ் காய்ச்சி ஊற்றும் போது நீங்கள் மாடியில் யாராவது இன்னொருத்தவங்க யாராவது ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சப்போர்ட் கூப்பிட்டுக்கோங்க. ஏன்னா தனியாளாக இருந்துட்டு எல்லாத்தையுமே ஊற்ற முடியாது வெயிலில் இருந்துட்டு. ஸோ பார்த்திங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா கூப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஊற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே பிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ஈஸியாக எனக்கு வருது. சம்மரில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது வத்தல் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து மழை காலத்தில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டைமில் வந்து கரண்ட்டு போகும், டக்குன்னு வெளியே போயிட்டு ஏதாவது பொருள் வாங்க முடியாது. ஸோ பார்த்திங்கன்னா கூழ் வத்தல் வேறு ஏதாவது வத்தல் எதுவும் செஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பொரிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் உரிச்சு வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா வெயிலில் போயிட்டு காய வச்சுருங்க. நம்ம தண்ணி தெளித்து எடுத்துருக்கோம்ல, அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஈரம் இருக்கும். அதை வந்து நான் ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ வெயிலில் காய வச்சு அதுக்கு பிறகு வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்து போட்டு நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா காஞ்ச பிறகு நல்லா சலசலான்னு சத்தம் வரும். அந்த ஸ்டேஜ் இருக்கும்போது நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா வெயிலில் நல்லா காய வச்சுட்டு இந்த மாதிரி பொரிச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக பொரிஞ்சு வந்துடும். எண்ணெய் நல்லா காய வச்சுட்டு அப்புறம் சிம்மில் வச்சு பொரிச்சு எடுங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு எனக்கு சூப்பராக நல்லா வந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சம்மரில் வந்து நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சமாக கொஞ்சம் கூழ் வத்தல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூழ் வத்தலை வந்து குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு டெய்லியும் சாப்பாடுக்கு ரெண்டு பொரிச்சு வச்சிங்க அப்படின்னா சாப்பாடு ஃபுல்லாக அழகாக சாப்பிட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் குருமா தான் வச்சுருந்தேன். குருமா அப்புறம் எக் வச்சுருந்தேன்.
அப்புறம் பார்த்திங்கன்னா சைட் டிஷ்க்கு இன்றைக்கி கூழ் வத்தலும் ஃபஸ்ட் நாள் பொரிச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், கூடிய சீக்கிரத்துலேயே மோர் மிளகா வத்தல் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்து பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக நீங்கள் கேட்கலாம். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.